சொன்னாங்க, நம்ம ஜனம் தான் குலைக்காதுன்னாங்க. அதெல்லாம் எங்களுக்கு எங்க ஏரியாவில் அந்த மாதிரி சந்தோஷம். ஆஹ் சொந்தக்காரங்க, எங்க சொந்த நம்ம சொந்தக்காரங்க தான் இருந்தாங்க. அது அந்த பசங்கெல்லாம் பாருங்க, ரொம்ப ஆச்சரியம். அந்த சின்ன பையன், உன் பேர் என்னப்பா? ஆஹ் கோகுல் பையன் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கான். அங்கிள் நீங்க லாஸ்ட் டைம் வந்தீங்களே அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். உங்களை திரும்ப உங்களை பார்க்கறதுக்கு வந்து பார்த்து உங்களை பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா ஒரு ஒரு ஒன் ஒன் இயருக்கு முன்னாடி வந்திருப்போம்னு நினைக்கிறேன் இல்லையா? கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சு எதுக்காக வந்திருக்கிறோம்னு நாங்க தெளிவா சொல்றோம். நாங்க சொல்றது நாங்க சொல்ல வந்த காரியம் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று என்ப அறிவிக்க தான் வந்திருக்கிறோம். நீங்க நிறைய கேட்கலாம், இல்லைங்க எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இயேசுன்றது யாருன்னு தெரியும், நிறைய பேர் வந்திருக்காங்க, நீங்களே வந்திருக்கீங்க, திரும்ப திரும்ப எதுக்குங்க நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேட்கலாம்.
ஐயா பாரதி ஐயா,
காரணம் என்னன்னா, நம்மளுக்கு ஒரு சில விஷயம் வந்து எந்த விஷயம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்துல நம்ம நிறைய கோட்டை விடுவோம். நான்லாம் இப்போ இந்த டென்த்து டுவெல்த்து எக்ஸாம் எழுதும் போலாம், நாற்பது எக்ஸாம் எழுதும் போலாம் ஒரு சில கொஸ்டின் படிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த ரொம்ப ஏற்கனவே ஒரு போன இப்ப காலாண்டு தேர்வுல அந்த அந்த கொஸ்டினுக்கு வந்து நிறைய மார்க் வாங்கியிருப்போம். ஆனா அந்த கொஸ்டின் திரும்ப படிக்கும் போது என்ன பண்ணுவோம்னா, அந்த கொஸ்டின் தான் தெரியுமே, அதனால அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தது போயிடும்.
ஐயா ஸ்பீக்கர் கட்டாய் கட்டாய் வருது பாருங்க,
என்ன கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த அரையாண்டு தேர்வுல அதே கொஸ்டின் கேட்பாங்க.
பிரேக் ஆகி வருது.
காலாண்டு தேர்வுல முழு மார்க் வாங்கியிருப்பேன். ஆனா அரையாண்டு தேர்வுல இந்த பாதி மார்க் கூட வாங்க முடியாது. ஏன்னா அந்த எனக்கு தெரியுமேன்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின் என்ன பண்ணுவோம், படிக்காம அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடும். அதனால நம்ம எந்த விஷயத்துல என்ன தெரியுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், அலட்சியமா விடுறோம் பாத்தீங்களா, அதுல தான் நிறைய விஷயமே இருக்கு. அதெல்லாம் திரும்ப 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 இல்ல திரும்ப திரும்ப நாங்க வர்றதுன்ற காட்டிலும் இந்த ஏரியாவை வந்து கடவுள் அவ்வளவு நேசிக்கிறார். உங்க ஏரியா வந்து கர்த்தர் வந்து அவ்வளவு நேசிக்கிறதுனாலதான் திரும்ப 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 ஆட்கள் அனுப்பிச்சிட்டே இருக்கிறார். திரும்ப திரும்ப மக்கள் வந்து யாராவது சொல்லிட்டே இருக்கிறாங்க, கர்த்தர் நல்லவர், நீங்க நல்லவங்க, உங்களுக்காக கடவுள் நிறைய செய்ய விரும்புறாருன்ற காரணத்தினால்தான் கடவுள் அனுப்புறாங்க இல்லையா? ஏன்னா இப்ப நிறைய எல்லாத்துக்குமே வந்து ரெண்டு, இன்னைக்கு உலகத்துல வந்து ரெண்டு பேர் ரெண்டு பிரஷர் இருக்கு. ஒண்ணு வந்து என்ன பிரஷர், எல்லாத்துக்குமே உள்ள முக்கியமான பிரஷர்னா எப்படி அழகா மெயின்டைன் பண்றது ஒரு பிரஷர் இருக்கு எல்லாத்துக்குமே. ரெண்டாவது எப்படி பணத்தை மெயின்டைன் பண்றது, இந்த பணம் பணம் அழகு, இது ரெண்டுத்தையும் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு மெயின்டைன் பண்றது அப்படின்னு தான் பயங்கர பிரஷர் எல்லாத்துக்குமே. ஒண்ணுமே இல்லை, நீங்களே சினிமால நீங்க பாத்தீங்கன்னா இருக்கிற அந்த நடிகர்கள் நடிகைகள் இந்த சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை என்னன்னா அவங்க ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும், அழகு மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க அந்த அழகை மெயின்டைன் பண்ண மெயின்டைன் பண்ணதான் எந்த அளவுக்கு அவங்க அழகை மெயின்டைன் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து வருமானமும் வரும், ஸ்டேட்டஸ் பணம் எல்லாமே வரும். ஸோ எல்லாத்துக்குமே உள்ள பிரச்சனையே எனக்கு என்னன்னா எப்படி அழகை மெயின்டைன் பண்றது, எப்படி பணத்தை நம்ம மெயின்டைன் பண்ணி தக்க வைக்கிறது, எப்படி சம்பாதிக்கிறது, இது ரெண்டு தான் முக்கியமான பிரச்சனையா இருக்கு. ஆனா உங்களுக்கு நல்லா தெரியும்ல, ஏன்னா எப்படி சொல்றீங்க சினிமா வச்சு பேசாதீங்கன்னா, ஏன்னா எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஏன்னா எனக்கு எனக்குமே உள்ள எனக்குமே எனக்குமே உள்ள அந்த பிரஷர் இதுதான். ஏன்னா என் பேர் வந்து சுந்தரம் திருநாவுக்கரசு இல்ல, சுந்தரம்னாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா? தமிழ்ல சுந்தரம்னால பேர், அந்த பேருக்கு வந்து அர்த்தம் வந்து அழகுன்றதுதான் அர்த்தம் இல்லையா? அதுக்கு என்ன, என் ஃப்ரெண்ட்ஸ்ல என்ன அழகு சுந்தரம்லாம் கூடுவாங்க. இன்னும் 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 சில ஃப்ரெண்ட் வந்து சும்மா கூடுவாங்க, ரெண்டு நாள் குளிக்காம இருந்தா என்னை அழகு சுந்தரம்னு கூடுவாங்க, அதையும் கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா? அழகு சுந்தரம் கூடுவாங்க. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து சின்ன வயசுல கொஞ்சம் எனக்கு நான் எங்க அப்பா எங்க அம்மாலாம் நான் கேட்டிருக்கேன். எங்க அம்மாலாம் வந்து நான் சிதம்பரம் பக்கத்துல உள்ள காட்டுமன்னார் கோயில் சொந்த ஊரு. நான் வந்து பிறந்தப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப வெள்ளையா இருப்பேன். அதனால என் பேர் எங்க ஊர்லாம் செட்டியார்லாம் வச்சிருப்பாங்க. ஏன்னா எங்க எங்க ஏரியால செட்டியாரு, ஆஹ், பிள்ளைமாரு, முதலியார் அவங்களாம் ரொம்ப பணக்கார ஆட்கள். செட்டியார் சிதம்பரத்தை செல்லம் செட்டியார் அவங்க இருந்தனால எங்க அம்மா அந்த குழந்தைய வந்து காட்டு, என்ன நான் பிறந்த உடனே நிறைய பேர் காட்டவே இல்லை. ஏன்னா ரொம்ப வெள்ளையா இருப்பான் அந்த பையன், கண்ணு போட்டுருவாங்க. எங்க எங்க ஏரியால ஃபுல்லா கருப்பா தான் இருப்பாங்க அந்த மாதிரி. அதனால அப்படி சொல்லி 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 காலேஜ் ஸ்கூலு ரொம்ப வெள்ளையா இருப்பேன். இன்னைக்கு கூட இந்த பசங்களை வந்து என்ன கூட ஃபாரினர் தான் சொல்லுவாங்க. ஆஹ் எங்க சர்ச்சில் கூட வெளியில ஃபாரினர் ஆட்கள் வருவாங்க. ஏன்னா எனக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. ஓ, நம்ம அந்த அழகை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும்னா சின்ன வயசுல சொல்லிட்டாங்க, ரொம்ப அழகா இருக்கியா நீ வாழ்க்கை ரொம்ப சக்சஸ் ஆயிடுவ, ரொம்ப அழகா இருக்கியா உனக்கு நல்ல அழகான பொண்ணு கிடைக்கும், ரொம்ப அழகா இருக்கியா உனக்கு பணக்கார பொண்ணு கிடைக்கும், நிறைய நகை போட்டு இல்ல இப்ப வரதட்சணை நிறைய கொடுப்பாங்க, நீ செட்டில் ஆயிடலாம். அது இல்லாம கொஞ்சம் படிக்க வர ஆரம்பிச்சிட்டோம். டுவெல்த் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜ் போனா ரொம்ப அவ்வளோ, இந்த பக்கம் அழகு இருக்கு, இந்த பக்கம் படிப்பு இருக்கு, உனக்கு பிரச்சனையே இல்லை, நல்ல வரதட்சணை வந்து செட்டில் ஆயிடுவா நீ இல்லையா? கண்டிப்பா இருநூறு முந்நூறு பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, நீ எந்த வேலையும் போக தேவையில்ல, அப்படியே சும்மா எங்க வீட்டோட மாப்பிள்ளையா போயிட்டு நீ அப்படியே லைஃப் என்ஜாய் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு ஏன்னா என்ன ஏன்னா எனக்கு இருந்த பிரச்சனை அதுதான். என்ன நான் டுவெல்த் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம் எந்த வேலை எடுக்கணும் பெரிய ஒரு கோட், எனக்கு பெரிய குறிக்கோளே இல்லை. இப்படி வேலைக்கு போகணும், இப்படி பண்ணணும், இப்படி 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 மைண்ட் ஏற்கனவே அந்த மைண்ட்ல ஏத்துட்டாங்க. ரொம்ப அழகான பையன் நீ, ரொம்ப அறிவான பையன், ரொம்ப படிச்சிருக்க, நீ ஆட்டோமேட்டிக்கா நீ போயிலன்னு சொல்ற அந்த அந்த அதுலயே அப்படியே அந்த மிதப்புலயே சொன்னால தமிழ் சொல்லுவாங்கல்ல, மிதப்புலயே தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்படி வாழ்ந்ததுனாலதான் என்ன ஆச்சுன்னா, இப்படி மிதப்புலயே வாழ்ந்து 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 நான் இன்ஜினியரிங் காலேஜ் தான் முடிச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்துல இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சேன். ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எட்டு வருஷம் கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டேன். ஏன்னா டோட்டலாவே ஒரு தலகணம் உள்ளுக்குள்ள, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். எதுக்கு இந்த காரியத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய அந்த சத்தியங்கள் இல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இயேசு தான் கடவுள் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அது யாருமே இல்லைன்னு சொல்லவில்லை, கடவுள் இயேசு தான் கடவுள் எல்லா எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அதை பிரச்சனை என்னன்னா அதை ஏத்துக்கிறதுல மட்டும்தான் பிரச்சனை. ஏன்னா எங்க எனக்கெல்லாம் உள்ள பிரச்சனை என்னன்னா, எனக்கு கடவுள் யாரும் தெரியுங்க அங்கிள் நீங்க சொல்லாதீங்க அப்படின்ற ஒண்ணு, நிறைய படிச்சிருக்குன்ற ஒரு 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 மமதையில இருந்தேன். ஆனா என்னைக்கு என்னைக்கு வந்து இந்த அழகு மட்டும்தான் இல்ல இந்த படிப்பு மட்டும்தான், இந்த அழகு இந்த படிப்பு இது ரெண்டு மட்டும் உன்னை வந்து கண்டிப்பா உயர்த்தாது, இது மட்டும் இது மட்டுமே உன்னை உன் வாழ்க்கைக்கு பத்தாதுன்னு எனக்கு எப்ப தெரிஞ்சுன்னா, நான் சொன்ன இல்லையா, ரெண்டாயிரத்துல இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சு ஏழு வருஷம் பயங்கர கஷ்டம். ஒரு ஃபர்ஸ்ட் நாலு வருஷம் பயங்கர பீக்கலான்னு சொல்லுவாங்களே, ரொம்ப பீக்ல போயிட்டேன். ஒரு நாலு வருஷம் ஒர்க் பண்ணாம பிசினஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப டாப்ல போயிட்டேன். அதுக்கப்புறம் இமீடியட்டா என்னாச்சு, ஒரு மூணு வருஷம் பயங்கரமா சொல்ல போனா நீங்க சுத்தமா பிச்சைக்காரர் மாதிரி ஆயிட்டேன்னு சொல்லலாம். நீங்க எல்லாம் நீ சொல்றேன், எங்க அப்பெல்லாம் நினைச்சு பார்ப்பேன், இவ்வளவு காலேஜ் எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது அழகு சுந்தரம் அழகு சுந்தரம்னாங்க.
அழகெல்லாம் போய் அஹ், முடியெல்லாம் சொட்டமா கொட்டி போய் இல்லையா, ரொம்ப கேவலமா இருந்தேன் நான் சொல்ல போனா என் வாழ்க்கையில அப்படிதான் ஆயிட்டேன். இப்பெல்லாம் கொஞ்சம் டீசெண்டா இருக்கு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மூஞ்சிலாம் ஒடுக்கு வந்து அஹ், முத முத என் என் ம- என் மனைவியை நான் லவ் மேரேஜ் பண்ணோம். மனைவியை பண்ணும்போது முத முத எங்க மாமனாரை பார்த்தப்போ எங்க மாமியார் முதல்ல சொ- நான் பார்த்த ஞாபகம் இருக்கு. என் ம- எங்க மனைவிட்ட, ஏன் போதும் போதும் வயசான ஆளை பிடிச்சி இருந்தா முதல்ல எங்க மாமியார் கேட்டேன். கா- காது உட்பட கேட்டாங்க. இப்ப பேச அவங்க பேசுற வா- இப்ப பேசுற வா- வாய வாயே வேற. முதல்ல அப்படிதான் கேட்டாங்க. முத முத முதல்ல கிழவனை பிடிச்சிருந்தா கேட்டாங்க. ரொம்ப ரொம்ப அவமானமா இருந்துச்சு. ஏன்னா சின்ன வயசுல இருந்து ரொம்ப அழகு, சுந்தரம்னா அழகு அப்படிலாம் ஊரு ஃபுல்லா பேரு. ஆனா இப்ப என்னாச்சு, அழகு ஒண்ணும் இல்லையா, அழகு போய் முடி கொட்டி போய். காரணம் என்னன்னா இல்லையா, நம்ம நோ- வாழ்க்கையில் நோக்கத்தை மாற. நான் நினைச்சது அழகு என்ன கொண்டு போயிடும், பணம் கொண்டு போயிடும் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் உண்மையா புரிஞ்சுக்கிட்டேன், உண்மையான அழகு என்ன அப்படின்னு அப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையான அழகு வந்து வெளி தோற்றத்துல கிடையாது.